அன்பார்ந்த வெளிநாட்டு உறவுகளுக்கு வணக்கம். நாம் வந்து எங்களோட நாட்டில் வந்து சரியான முறையில் வேலை இல்லை, நாம் வெளிநாட்டுக்கு போய் சரி வாழ்ந்தாகணும், எங்களோட குடும்பங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கி ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு வாரோம். ஒரு காலத்தில் வீட்டுக்கு ஒருத்தரும் ஒரு ஊருக்கு ஒருத்தரும் அப்படி இருந்து இன்றைக்கி வீட்டுக்கு வீடு ஒருத்தர் சரி கட்டாயம் வெளிநாட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறது மிகவும் ஒரு வேதனையான விஷயம் தான். அதே நேரத்தில் இன்றைக்கி வெளிநாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய எங்கள் சகோதரிகளோட பிரச்சனைகளையும் நிறைய பிரச்சனை தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். நிறைய பதிவுகளையும் பார்க்குறோம். உண்மைக்கு முதலாவது நாம் வெளிநாட்டுக்கு வரதுக்கான முக்கியமான ஒரு காரணம், ஒரு பெண் ஒரு காலத்தில் அந்த பெண் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, பெண் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், ஆண் மட்டும்தான் உழைச்சி பெண்ணை பாதுகாக்கணும், குடும்பத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஆண் உழைக்கிறாங்களோ இல்லையோ, பெண் கட்டாயம் உழைத்தாகணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி எங்களோட வாழ்க்கை முறை மாறப்பட்டிருக்குது. அப்போ இன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் வந்த வந்து இந்த வெளிநாட்டில் உழைக்கிற எத்தனையோ ஆயிரம் பெண்கள் இன்றைக்கி வெளிநாட்டில் உழைச்சிட்ருக்குறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகளை மாட்டிக்கொள்கிறாங்க. பிரச்சனை வந்ததுக்கு பிறகு அவங்க என்ன செய்கிறாங்க, உடனே பிரச்சனைக்கு முகம் கொடுக்க முடியாமல், பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு தேடி பார்க்காம ஏதாவது ஒரு வகையில் அவங்க விருப்பப்பட்டாமல் ஏதாவது ஒரு வகையில் ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு வேலைக்கு வந்தோம்னா வீட்டு வேலைனாவே சரியான கஷ்டம். இலங்கையில் வரும் இருந்து வரும்போது எங்களுக்கு தெரியும், நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம், அங்கே வந்து நிறைய அதிகமான வேலை இருக்கும், அதிக அதிக பிரச்சனை இருக்கும், அதிக கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைய காலகட்டத்தில் சகோதரிகள் வராங்க. ஒரு காலத்தை எதுவுமே தெரியாமல் வெளிநாட்டுக்கு வந்த காலத்தையும் தாண்டி இன்றைக்கி வர்ற எந்த ஒரு சகோதரியும் இங்கே வெளிநாட்டு பிரச்சனையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க, எதுவுமே தெரியாமல் வரலை. அப்போ அப்படி வந்தும் இருந்தும் வீடு சரியில்லாமல் இருக்கலாம், சம்பள பிரச்சனை இருக்கலாம், சாப்பாடு பிரச்சனை இருக்கலாம், இது எல்லாத்தையும் நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிறத மறந்துடுறாங்க. மறந்துட்டு என்ன பண்ணுறாங்க, மறந்துட்டு இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு நிறைய எதிர்பார்ப்புகளோடு இங்கே தயவு செய்து வராதிங்க. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், நாம் நினைக்கிறது இங்கே நடக்காது, நம்ம நினைக்கிறது கிடைக்காது. எது கிடைக்குதோ அதை வச்சு வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த வெளிநாட்டில் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது வீட்டு பிரச்சனை வீட்டு பிரச்சனை எனக்கு வீட்டில் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி நம்ம ஏஜென்சியை தொடர்பு கொள்கிறோம், எம்பசியை தொடர்பு கொள்கிறோம். அதுக்கு அவங்க சரியான முறையில் நமக்கு பதில் தரதில்லை, நம்மளோட பிரச்சனை தீர்த்து வைக்கிறதில்லை, நமக்கு என்ன பிரச்சனை தேடி பார்க்காத ஒரு காரணத்தினால எங்களோட சகோதரிகள் வீட்டை விட்டு ஏதோ ஒரு வகையில் என்னோட உயிரை காப்பாற்றிக்கணும், என்னால் வேலை செய்ய முடியாது, எனக்கு சரியான கஷ்டம்னு சொல்லி வெளியில் போகிறாங்க. யாரோ ஒருத்தரோட உதவியோடையோ இல்லாட்டி தனியாகவோ வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு நிறைய பிரச்சனை அவங்க கொடுத்துட்றாங்க. ஒரு சிலர் வெளியில் போனாலும் ஏதோ ஒரு வகையில் சம்பாரிச்சு நாட்டுக்கு நல்லபடியாக போகிறாங்க. நிறைய பேர் வந்து அனாவசியமான பிரச்சனை மாட்டிக்கொள்கிறாங்க. அதில் பிரச்சனைகளை மாட்டினது அப்புறம் என்ன செய்கிறாங்க, எனக்கு குல ஊரில் குடும்பம் இருக்குது, புள்ளக்குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கூட யோசிக்காமல் உடனடியாக ஏதாவது ஒரு தவறான முறையில் எடுத்துடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி நாங்கள் தற்கொலை பண்ணி இந்த இந்த வெளிநாட்டில் இருக்கும் போது எங்கள் குடும்பம் என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க என்ன நிலை என்ன மாதிரி பிரச்சனை முகம் கொடுப்பாங்க. அதே போல் இன்றைக்கி ஒரு மையம் இறந்து போனால் நாட்டுக்கு அனுப்புறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பெரிய ஒரு காசு கட்டணும் அப்படிங்கிற நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் தயவு செய்து அன்பாத சகோதரிகள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை அப்படிங்கிற தீர்வே கிடையாது. என்ன தான் வந்தாலும் தலையே போனாலும் நம்ம நின்று ஃபேஸ் பண்ணி ஆகணும் இந்த பிரச்சனைக்கு. நம்ம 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 தேடிக்கிட்ட பிரச்சனையை நாம தான் சரிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தயவு செய்து இருங்க.
எந்த பிரச்சனை வந்தாலும் தயவு செய்து தற்கொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுக்காதீங்க. நம்ம அண்மை காலமாக ஒரு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு மாதிரி பார்த்தோம், ஒரு சகோதரி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படி ஒரு நியூஸை பார்த்தோம். ரொம்ப கவலையாக இருந்துச்சு. வெளிநாட்டுக்கு நாங்கள் வந்து உழைச்சி நாட்டுக்கு அனுப்புறதுக்கும் குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும். இங்கே வந்து இங்கே வந்து நம்ம சாகிறதுக்கு வரல, இங்கே வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நாம் வரலை. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி இருந்தாலும் அது சரியான தவறு. தயவு செய்து அந்த மாதிரி தவறான முடிவுகளை எடுக்காதீங்க. அதே போல் உங்கள் கூட இருக்கிற சகோதரிகள் இந்த மாதிரி பிரச்சனை இருப்பாங்களா, கஷ்டத்தில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு தவறான முடிவுகளை தயவு செய்து எடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயவு செய்து உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு ப பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த உறவுகளுக்கு நன்றி.